ஓசூர் மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் காரசார விவாதம், வார்டு கவுன்சிலர்கள் அதிகாரிகளை கடுமையாக கேள்வி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் காரசார விவாதம் மாநகர மேயர் எஸ் ஏ சத்யா, துணை மேயர் ஆனந்தையா தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் கமிஷனர், அனைத்து வார்டு கவுன்சிலர்கள் மற்றும் துறை சார்ந்த உயரதிகாரிகள் பங்கேற்றனர். கூட்டத்தின் போது சில வார்டுகளில் நடைபெற்றும் வளர்ச்சி பணிகள் முறையாக நடைபெறவில்லை என குறிப்பிட்ட கவுன்சிலர்கள் அதிகாரிகளை கடுமையாக கேள்வி கேட்டனர். மக்களுக்காக நாங்கள் நேரில் பதில் சொல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. திட்டங்கள் அறிவிக்கப்படுகின்றன, ஆனால் நடைமுறைப்படுத்துவதில் பெரும் தாமதம் உள்ளது என வலியுறுத்தி சில கவுன்சிலர்கள் அதிகாரிகளை கடுமையாக விமர்சித்தனர். சில நேரங்களில் விவாதங்கள் சங்கடமான நிலைக்கு சென்றதுடன் அதிகாரிகள் பதிலளிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகியது. அதே போன்று ஓசூர் பகுதியில் மேய்ச்சல் தரை புறம்போக்கு நிலங்களை பட்டா செய்து விற்பனை செய்யும் அதிகாரிகளின் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்களுக்கு துணையாக இருக்கும் சம்பந்தப்பட்ட நபர்கள் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சுகாதார குழு தலைவர் என் எஸ் மாதேஸ்வரன் கூட்டத்தில் தெரிவித்தார். அதே போன்று ஓசூர் மாநகராட்சி முப்பத்தி மூன்றாவது வார்டு சாந்தி நகர் மேற்கு பகுதியில் இராமநாயக்கன் ஏரி அருகில் ராஜ கால்வாய் உள்ளது. இந்த நீர்வழி பாதையாக உள்ளது. மேற்படியான ராஜ கால்வாய் இருபுறமும் ஆக்கிரமிப்பு செய்து வீடுகள் கட்டியுள்ளனர். எனவே அதிகாரிகள் ஆய்வு செய்து ஆக்கிரமிப்புகளை அகற்றுமாறும், அதே போன்று முப்பத்தி மூன்றாவது வார்டு சாந்தி நகர் தேன்கனிக்கோட்டை நெடுஞ்சாலை துறைக்கு சம்பந்தமான சாராட்சியர் அலுவலகத்தில் இருந்து ரயில்வே மேம்பாலம் வரை இருபுறமும் ஆக்கிரமிப்புகள் அதிகமாக உள்ளது. இதனை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அகற்றி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு நடைபாதை அமைத்து தருமாறும் முதலமைச்சரின் தனிப்பிரிவிற்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் சாராட்சியர் அவர்களுக்கும் மாநகர கமிஷனர் அவர்களுக்கும் பலமுறை மனு கொடுத்தேன். இந்த நாள் வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என இன்று நடைபெற்ற மாமன்ற கூட்டத்தில் முப்பத்தி மூன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் இந்திராணி அவர்கள் மாநகராட்சி மேயர் அவர்களிடம் மனு வழங்கினார். அதே போன்று துணை மேயர் மரியாதைக்குரிய ஆனந்தையா அவர்கள் கூட்டத்தில் பேசும் பொழுது நாற்பத்தைந்து வார்டுகளிலும் உள்ள கவுன்சிலர்கள் பல முறை மாநகராட்சி அதிகாரிகளுக்கு குடிநீர் வசதி, சாலை வசதி, தெருவிளக்கு வசதி போன்ற எண்ணற்ற வசதி செய்து தர வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். குறிப்பிட்ட வேலைகள் செய்வதில் காலதாமதம் ஏற்படுகிறது. இதனால் உடனடியாக மாநகராட்சி ஆணையாளர் அவர்கள் தங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என கூட்டத்தில் பேசினார். இந்த நிலையில் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்களிடையே காரசாரமான பேச்சுவார்த்தை நடைபெற்றது. பின்னர் மேயர் மற்றும் கமிஷனர் சமாதான சமாதானம் ஏற்படுத்த முயற்சி செய்தனர். முக்கிய பிரச்சனைகள் குறித்து விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிகாரிகள் உறுதியளித்தனர். இந்த நிகழ்வின் போது அசோக், ஸ்ரீதர், சிவராமன், ரஜினி, சில்பா சிவகுமார், சென்னிரப்பா, என் எஸ் மாதேஸ்வரன், மஞ்சுளா முன்ராஜ் குரு, ரவி, இந்திராணி உள்ளிட்ட மாநகராட்சி அதிகாரிகள் என பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜே பி என்கிற ஜெயபிரகாஷ் அவர்களும் கலந்து கொண்டனர். ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.